Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சித்திரை உனக்கு ஒரு சிறப்பான ஒரு பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதுவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்லைங்க. கோதுமை அவலை வச்சு இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கோதுமை அவல் வச்சு இன்னைக்கு ஒரு டேஸ்டியான பாயசம் ரெசிபி வந்து செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நான் இதில் ஒரு கப் வந்து கோதுமை அவல் வந்து எடுத்திருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கோதுமை அவலில் வந்து நம்ம பால் விட்டு ஊற வச்சுக்கலாங்க. இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் ஒரு டம்ளருமே ஊற்றிட்டேங்க. இந்த அவல் வந்து ஊறட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறிச்சுனாலே நல்லா ஊறி வந்துடுங்க. பாயசம் செய்யறதுக்கு சேமியா எடுப்போம் இல்லைங்களா, அதே சேமியாவில் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து உடச்சி சேர்த்திக்கலாங்க. உடச்சி நம்ம எடுத்து வச்சுருக்கிறது இந்த கடாயில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுட்டோங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. ஒரு 10 முந்திரி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சிட்டோம்னா அப்புறம் ஈஸியாக இருக்குங்க. முந்திரி போட்டு முந்திரி கொஞ்சம் லைட்டாக செவந்து வரும்போது நம்ம திராட்சை சேர்த்திட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா முந்திரி ஓரளவுக்கு செவந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு 15-20 திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். திராட்சை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புஸ் புஸ்ன்னு வந்துடுச்சு. முந்திரியும் வந்து நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம அதே நெய்யில் வந்து இந்த சேமியாவை சேர்த்து வறுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு 3/4 டம்ளர் பால் சேர்த்திக்கலாங்க.
இந்த பாயசம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம பண்டிகை காலங்கள்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பாயசம் ரெசிபிங்க. இப்போ சேமியா வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், சேமியா வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. ஒரு 3 நிமிஷம் தாங்க விட்டுருந்தோம், நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா இப்படி ரெண்டாக உடையுது. ரொம்ப குழைவாக வேக வச்சிட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கூழ் மாதிரி ஆகிடுங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பால் விட்டு ஊற வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, கோதுமை அவல், இது வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இந்த கோதுமை அவல்லையே லைட்டாக உப்பு இருக்குங்க. அதனால் நம்ம தனியாக இதுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம உப்பு சேர்த்த வேண்டாம். திருப்பி வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம பால் வந்து ஆல்ரெடி 2 டம்ளர் பால் சேர்த்திட்டோம்.
அவல் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க.
அவல் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. ஏன்னா அவல் ஏற்கனவே நல்லா ஊறிடுச்சு. அதனால் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே நல்லா வெந்துடுங்க. இப்போ வந்து நம்ம அவல் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்பில் 3/4 கப் நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா இதுவே கரெக்டாக இருக்கும். இல்லை இனிப்பு வந்து இன்னுமே ஜாஸ்தி வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. நீங்கள் கரும்பு சர்க்கரை சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா இதில் 1 கப் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க.
சர்க்கரை சேர்த்தி நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு 5 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க.
இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை வந்து சேர்த்திக்கலாங்க. வந்து பாயசம் ரெடிங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
கோதுமை அவல் சேர்த்தி செஞ்சதுனால பாயசம் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாங்க. இப்போ நம்ம வந்து இதை சர்வ் பண்ணிக்கலாங்க.
நம்ம பாயசம் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இல்லை செம்மையாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.